சொல்லுங்கம்மா, என்ன விஷயமா?
என் பிள்ளைக்கு எப்போ கல்யாணம் ஆகும்னு சொல்லுங்க. நல்ல வேலை எப்போ கிடைக்கும்னு சொல்லுங்க சாமி.
ஜாதகத்தை கொடுமா. அத்தா மாதிரி அத்தா, காளி அத்தா, தாலி அத்தா, இந்த புள்ளைக்கு ஒரு வாழ்க்கையை கொடுமா. சரின்னு சொல்லு தாயே.
சாமி என்னம்மா பண்றாரு?
சாமி சாமி கும்பிட்றாரா.
சாமிக்கு சிக்னல் கிடச்சிச்சுமா. சாமி என்ன தாய் பாசு கட்டம் போடுறீங்க போல.
சும்மா இருப்பா.
சாமி பொங்கலுக்கு ரங்கோலி போட்டு பார்க்கறாரு போலம்மா.
இப்படி அடக்கு மடக்க பேசினா உன் கட்டத்தை மாத்தி எழுதிரும்பா.
சும்மா இருடா.
இந்த வருஷம் எல்லா ராசிக்கும் சூப்பரா இருக்குதுமா. குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி வருதுமா. இன்னும் 3 மாசத்துல உங்க பிள்ளைக்கு கல்யாணம் நடந்துருமா. நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னா உங்க பிள்ளைக்கு பொண்ணு அமைஞ்சிரும், கல்யாணம் முடிஞ்சிரும்.
ஒரு ஸ்டெப்புனா உங்கள் வீட்டில் பொண்ணு ஏதாச்சும் இருக்கா சாமி?
இன்னும் ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பா. பக்கத்து வீட்டுல ஒரு ஆயாகுது, அதை கல்யாணம் பண்ணிக்கோ.
ஐயோ வேணாம் சாமி.
சும்மா இரண்டா.
கல்யாணம் ஆகி 3 மாசத்துல காசி விஸ்வநாதர் கோயில் போயிடணும். அங்க ஒரு முங்கு முங்கிட்டு சாமியை பார்த்துட்டு வந்துடணும். அடுத்த 3 மாசத்துல திருநள்ளார் போயிடணும். அங்க ஒரு முங்கு முங்கிட்டு சாமியை பார்த்துட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் கார்த்திகை மாசம் வந்துருமா. கார்த்திகை மாசம் ஐயப்பனுக்கு கண்டிப்பா மாலை போட்டாகணும். சுத்த பத்தமா 48 நாள் விரதம் இருக்கணும். சுத்த பத்தமா 48 நாள் கழிச்சு சாமியை பார்த்ததுக்கு அப்புறம் தை மாசம் வந்துடும். தை மாசத்துக்கு இவர் கைக்கு விசா வந்துடும். விசா வந்த உடனே நீ ஃபாரின் போயிடணும்ப்பா. அங்கே போயிட்டு 5 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு நீ ரிட்டர்ன் வரும்போது உனக்கு ராஜயோகம் அடிக்குதுன்னு இந்த கட்டம் சொல்லுதுப்பா.
கல்யாணம் பண்ணி 5 வருஷம் தனியாக போய் வாழ்றதுக்கு இங்கேயே இருந்துக்கலாமே கல்யாணம் பண்ணாமல்.
என்னம்மா புள்ள பத்தி வச்சிருக்க? வந்ததுலேருந்து ராங்கா பேசுங்கிறாரு.
சும்மா இருடா.
ஏன் சிவம்மா, இவன் ஒரு ஃப்ராடு. நம்ம வேற யாராவது சாமியார் பார்க்கலாம்.
நீ எந்த சாமியை பார்த்தாலும் நீ 5 வருஷம் ஒண்டி கட்டியா தான் இருப்பேன்னு கட்டம் சொல்லுது.
முதல்ல உன் கட்டத்தை பாரு, நீ 5 வருஷத்துல உயிரோட இருப்பியான்னு.